வணக்கம் நேயர்களே. சந்திரன் நின்ற நட்சத்திரம்தான் ராசி என்று நாம் சொல்கிறோம். அவரவருக்கான ராசிக்கு நாம் வழிபட வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய கோவிலுக்கு நாம் சென்று வழிபட போது நமக்கு அதற்கான பலன் கிடைக்கிறது. வாருங்கள் நேயர்களே, நாம் உங்கள் ராசிக்கான தெய்வம், நீங்கள் வழிபட வேண்டிய கோவில் நட்சத்திர வாரியாக பார்க்கலாம். அதற்கு முன் நம் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதன் மூலம் பல உபயோகமான வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் இதில் உள்ள கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும். வாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுடைய ராசி பதக்கம். ராசி மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலேருந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று 12 ராசிகளுக்கான நட்சத்திரங்களோடு பதக்கம் வெளியிட்டிருக்கோம். இதில் உங்கள் நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் எந்த ராசியோ அந்த ராசிக்குள்ள கோவிலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வழிபடுற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். முதலில் மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம், பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கான தெய்வம் வந்து அருணாச்சலேஸ்வரர், திருவண்ணாமலை. நீங்கள் சென்று வழிபட வேண்டிய கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில். அடுத்து ரிஷப ராசி, கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி, மிருகசீர்ஷம் 1, 2 பாதம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கை தாயார், திருச்சானூர். நீங்கள் சென்று வழிபட வேண்டிய கோவில் திருவிசநல்லூர் யோக நந்தீஸ்வரர் கோயில். அடுத்து மிதுன ராசி, மிருகசீர்ஷம் 3, 4 பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். நீங்கள் சென்று வழிபட வேண்டிய கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில். கடகராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடாஜலபதி, திருப்பதி. நீங்கள் சென்று வழிபட வேண்டிய ராசிக்கான கோவில் கற்கடேஸ்வரர் கோயில், திருத்துதேவன்குடி, திருவிடை மருதுவர் அருகில் கும்பகோணத்துக்கிட்டே இருக்கு இந்த கோயில். இங்கே அன்னாபிஷேகம் ரொம்ப ஃபேமஸ்.
அடுத்து சிம்ம ராசிக்காரங்க நேயர்களே, மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசி. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து சூரியனார் கோயில், திருமங்கலக்குடின்னு வாங்க. நீங்கள் சென்று வழிபட வேண்டிய கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியம், திருவாரூர் கிட்ட. இன்னொரு கோயில் வந்து திருக்கானாட்டு முள்ளூர், காட்டுமன்னார் கோயில் அருகில் சிதம்பரத்துக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கோயிலுமே உங்களுக்கான ராசிக்கான கோயில் தான். கன்னிராசி நேயர்களே, உத்திரம் 2, 3, 4 பாதம், ஹஸ்தம், சித்திரை 1, 2 பாதம், இதெல்லாம் கன்னிராசி. உங்களுக்கான தெய்வம் வந்து உப்பிலியப்பன் கோயில், உப்பிலியப்பன், உப்பில்லாத பெருமாள். நீங்கள் சென்று வழிபட வேண்டிய கோயில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோயில், செங்கல்பட்டுலேருந்து மகாபலிபுரம் போகிற சாலையில் இருக்குது. அடுத்து துலாம் ராசி நேயர்களே, சித்திரை 3, 4 பாதம், சுவாதி, விசாகம் 1, 2, 3 பாதம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாயகி தாயார், ஸ்ரீரங்கம். உங்களுக்கான கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில். விருச்சிக ராசி நேயர்களே, விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரம், ஜம்புலிங்கேஸ்வரர் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அந்த அம்பாள், அந்த கோயில், அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சியம்மன் கோயில், காஞ்சிபுரம். தனுசு ராசி நேயர்களே, மூலம், பூராடம், உத்திராடம் 1, தட்சிணாமூர்த்தி ஆலங்குடி, திருச்செந்தூர் செந்திலாண்டவர், இவங்கெல்லாம் உங்களுக்கான தெய்வம். குருவை வழிபடணும். நீங்கள் வழிபட வேண்டிய கோவில் வந்து மயிலாடுதுறையில் இருக்க மயூரநாதர் கோயில். மகர ராசி நேயர்களே, உத்திராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மண்ணச்சநல்லூரில் இருக்கிற பூமிநாதர். நீங்கள் சென்று வழிபட வேண்டிய கோவில் சிதம்பரம் நடராஜ பெருமான், தில்லை அம்பலம். கும்பராசி நேயர்களே, அவிட்டம் 3, 4 பாதம், சதயம், பூரட்டாதி 1, 2, 3 பாதம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காளஹஸ்தீஸ்வரர், காளஸ்தி. நீங்கள் சென்று வழிபட வேண்டிய கோவில் தேவிப்பட்டணம், ராமநாதபுரம் கிட்ட இருக்கு. அங்கே இருக்கிற திலகேஸ்வரர் கோயில் நவபாஷாணம், கடல்ல இருக்கிற நவபாஷாணம், அதெல்லாம் நீங்கள் வழிபடணும்.
மீனராசி நேயர்களே, பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர். நீங்கள் சென்று வழிபட வேண்டிய கோவில் வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிற தையல் நாயகி சமேத வைத்தியநாதர் கோயில். நேயர்களே, இந்த ராசிக்கான கோவில்களை வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் சென்று வழிபட்டு நல்ல பலன்களை அடையணும்னு வாழ்த்துகிறேன்.